இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்றாவது வசனம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்று. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். இங்கு தாவீது தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ததை சொல்லுகிறார். மறு உத்தரவு அருளினீர், பலன் தந்தீர், தைரியப்படுத்தினீர். இந்த மூன்றுமே நமக்கு தேவையாயிருக்கிறது. நம்முடைய ஜெபங்களுக்கு ஒரு பதில் தேவையாயிருக்கிறது. ஆகவேதான் தாவீது சொல்கிறார், நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவன், ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவன். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அப்பொழுது மறு உத்தரவு தருவேன்னு சொல்லியிருக்கார். அதை தாவீது தன்னுடைய வாழ்க்கையில அனுபவித்ததை சொல்கிறார். மறு உத்தரவு தந்து என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஆத்துமாவிலே நமக்கு பலன் தேவையாயிருக்கிறது. அது மாத்திரல நமக்கு உள்ளத்துல நமக்கு ஒரு தைரியம் தேவையா இருக்கிறது. அநேக நேரங்களிலே பயம் வருகிறது, அநேக நேரங்களிலே கலக்கம் வருகிறது. இது எதுவும் நம்மளை முன்னேறி செல்ல விடாது. ஆனா நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக கர்த்தருடைய தைரியம் இருந்தால் நாம் முன்னேறி செல்ல முடியும். எப்பேற்பட்ட ஒரு ராட்சதன் முன்னாடி நின்னாலும் எதிர்த்து நின்று ஜெயம் எடுக்க முடியும். தாவீது அப்படிதான் கோலியாத்துக்கு முன்பாக தைரியமாக நிற்க முடிந்தது. கர்த்தரை சார்ந்து கொண்டு நின்றதினால் அந்த தைரியத்தோடு கோலியாத்தை வெற்றி பெற்றார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஜெபங்களுக்கு பதில் தருவார், பலன் தருவார், அதே போல தைரியத்தை தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எல்லா பயத்தையும் எங்களை விட்டு நீக்கும், எங்கள் ஆத்மாவிலே பலன் தாரும், எங்களுடைய எல்லா ஜெபங்களுக்கும் பதில் வருவதாக. வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும்படி ஆசீர்வதிப்பீராக. கூப்பிட்ட நாளிலே மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் மறு உத்தரவு கொடுப்பீராக. அற்புதங்களை செய்யுங்க. அந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருவார். ஆமென்.